வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
Sampradaya Anushtana Rakshana Abhiman, SARAN, in association with Srimad Ahobilamadam Selaiyur, proudly presents Season 2 of Chaturmasya Satsangamam, a 7-day Sampradaya workshop on Avasiyamana Anushtanangal.
यस्याभवद्भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्येष विचार्यतूर्णं स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। प्रपद्ये निरवद्यानां निषद्यां गुणसम्पदां शरणं भवभीतानां षठकोपमुनीश्वरम्। श्रीमद्रङ्गशठारिसंयविवराल्लब्धागमान्तद्वयं श्रीमद्वीररघूत्वहात्यषटजित्पादारविन्दाश्रयं श्रीमद्वेदवतं सदेशीकयतेः कारुण्यवीक्षास्पदं सेवे रङ्गधुरीणशासनवशं नारायणं योगिनं। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणं बुधाग्रयं नारायणाद्ययतिदुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः। श्रीशैलवंश्यात्मपितामहस्य श्रीवाससूरेः करुणैकपात्रं श्रीदेवनाथार्यकृपात्तबोधं रामानुजार्यं गुरुवर्यमीडे। श्रीशैलवंश्यनिजतातनृसिंहसूरेः पादाम्बुजप्रणयिनं तदवाप्तमन्त्रं श्रीमन्नृसिंहगुरुवर्यकृपाद्धबोधं श्रीदेवनाथगुरुमात्मगुणाढ्यमीडे। நம சதசே. பகவத்கீதையில் 4வது அத்தியாயத்தில் வரக்கூடிய எம்பெருமான் தன்னுடைய அவதாரங்கள் விஷயமா சில ரகசியங்களை தானே வெளியிட்டருளினான். அதை பற்றி அஸ்மத் ஆச்சாரியன் காலக்ஷேபத்தில் சாதித்த அர்த்தங்களை அடியேன் யதாமதி இங்கே விஞ்ஞாபிக்கிறேன். இதில் தோஷங்கள் ஏதேனும் இருக்குமாயின் அதனை பொறுத்து கொண்டு அடியேனை க்ஷமித்தருளுமாறு பிரார்த்தித்து கொண்டு ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்த அவதார ரகசியத்தை வெளியிடுவதற்கான ஒரு அவசியம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம்.
மூன்றாவது அத்தியாயத்தில் எம்பெருமான் கண்ணன் அர்ஜுனனுக்கு கர்மயோகத்தை முதலில் அனுஷ்டிக்க வேண்டும், எப்படி கர்மயோகத்தை அனுஷ்டித்தால் அது சிரேஷ்டமாக அமையும் அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றார். அதோட தொடர்ச்சியாக நாலாவது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகத்தில் இந்த கர்மயோகத்தினுடைய உபதேச பரம்பரையை பற்றி சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது, இந்த கர்மயோகத்தை நான் இந்த மன்வந்திரத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானுக்கு உபதேசம் செய்தேன். விவஸ்வான் தன் மகனான மனுவுக்கும் மனு அவன் மகனான இஷ்வாகுவுக்கும் முறையே உபதேசித்தார்கள். இப்படி பரம்பரையாக வந்து கொண்டிருந்த இந்த உபதேசமானது ஒரு காலத்திற்கு பிறகு முழுவதுமாக இல்லாமல் போயிற்று அப்படிங்கிறார். அர்ஜுனா, நீ என்னுடைய நண்பன், என்னுடைய பக்தன், அதனால் இந்த கர்மயோகத்தை நான் இப்பொழுது உனக்கு உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்மயோக உபதேசத்தை ஆரம்பிக்கிறார். இப்படி கண்ணன் சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம். கண்ணனை மேலையும் கீழையும் பார்க்கறான். அவரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதஹ கதமேதத் விஜானீயாம் த்வமாதௌ புரோக்தவானிதி. பவதஹ ஜன்ம அவரம், கண்ணா நீயும் நானும் சமகாலத்தில் இருப்பவர்கள், உன்னுடைய ஜன்மம் இப்போ ஏற்பட்டிருக்கு. விவஸ்வதஹா ஜன்ம பரம், விவஸ்வானுடைய ஜன்மமானது 28 சதுர்யுகங்களுக்கு முன்னால் ஏற்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது பல யுகங்களுக்கு முன்னால் தோன்றின விவஸ்வானுக்கு நீ உபதேசம் பண்ணேன்னு சொல்றத கதமேதத் விஜானியாம், நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறான் அர்ஜுனன். இந்த இடத்துல சில ஆக்ஷேபம். சாஸ்திரங்களை அறிந்தவன் அர்ஜுனன், அவனுக்கு ஒருவருக்கு பல ஜன்மாக்கள் உண்டு அப்படிங்கிறதுல சந்தேகமா, இல்லை ஜன்மாந்திர ஸ்மிருதி ஒருவருக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறதுல அவன் அதை ஏற்கலையா, இல்லைன்னா கண்ணன் சாக்ஷாத் சர்வேஸ்வரன் தான் அப்படின்றதுல அவனுக்கு விஸ்வாசம் இல்லையா அப்படின்னா, இல்லை, அர்ஜுனனுக்கு இதுல எந்த விஷயத்துலையும் சந்தேகம் இல்லை அப்படின்னும் பொழுது இந்த கேள்வியானது எப்படி நான் நம்புறதுன்னு சொல்றக்கூடிய அந்த கேள்வியை எப்படி சங்கதமாகும் அப்படிங்கிறது இங்க ஒரு ஆக்ஷேபம். வில்லிவலம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் இங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு திருஷ்டாந்தத்தை காட்டுறார். ஆச்சார அனுஷ்டானங்களை தீவிரமாக பின்பற்றக்கூடிய ஒரு ஆச்சாரியன், வெளியூருக்கெல்லாம் போகாதவர், பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போனால் எச்சல், தீட்டு, விழுப்பு அந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி அனுஷ்டானங்களை நேரத்துக்கு பண்ண முடியாது அப்படின்றதுனால வெளியூருக்கெல்லாம் போகாத ஒரு ஆச்சாரியன். அவரிடத்துல ஒரு சிஷ்யன் காலக்ஷேபம் வாசிச்சுட்டு இருக்கான். ஆச்சாரியன் கடினமான ஒரு அர்த்தத்தை விளக்கி கொண்டு வரும் பொழுது இதே அர்த்தத்தை வேறொரு ஊர் பேர் சொல்லி அந்த ஊரில் நடந்த சதஸில் அடியேன் இந்த அர்த்தத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த சிஷ்யனுக்கு ஒரு சந்தேகம், இந்த SWAMI வெளியூருக்கெல்லாம் போக மாட்டார், பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ இவர் பிரயாணம் பண்ண மாட்டார், இவரே இன்னொரு ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாரே, இது அசம்பாவிதமாச்சே அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம்.
அந்த ஆச்சாரியனுடைய வார்த்தையில நம்பிக்கை இருக்கு, அதே சமயம் அனுஷ்டானத்தையும் ஆச்சாரத்தையும் குறைத்து கொள்ள மாட்டார் அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இவர் அந்த ஊருக்கு போயிருக்கார் அப்படின்னு சொல்றத வந்து எப்படி இது சாத்தியமாகும்? இப்போ அந்த சிஷ்யனோட சந்தேகத்தை அப்படியே அர்ஜுனனுக்கு பொருத்தி பார்க்கணும். கண்ணனை பரந்தாமா பரமாத்மா அப்படின்லாம் சொன்ன அர்ஜுனனுக்கா அவனுடைய வார்த்தையிலையோ இல்லை அவன் பல ஜென்மாக்கள் அவனுக்கு பல அவதாரங்கள் இருக்குது அப்படின்றதுலையோ சந்தேகம் வரும் அப்படின்னா இல்லை. அப்போ இந்த கேள்வி எப்படி சங்கதமாகும் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு அவதாரங்கள் விஷயமாக சில கலக்கங்கள் இருக்கு, சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த கலக்கங்களுடைய வெளிப்பாடு கதமே தத் விஜானியாம் அப்படிங்கிற அந்த கேள்வி. என்ன கலக்கங்கள்னு ஒன்று ஒன்றா பார்க்கணும். முதல்ல எம்பெருமானுடைய அவதாரங்கள் இந்திரஜாலம் போல பொய்யா அல்லது சத்தியமா? இந்திரஜாலம் அப்படின்னா மேஜிக் இல்லை இல்யூஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வஸ்து இருக்கும், திடீர்னு மறைஞ்சு போகும், இல்லை அந்த வஸ்து இருக்காது திடீர்னு தோன்றும், இப்படிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுதான் வந்து ஐந்திரஜாலிகம் அப்படின்னு. அப்போ எம்பெருமான் உடைய அவதாரங்கள் ஐந்திரஜாலிகமா? முதல்ல எம்பெருமான் என்பவர் எப்படிப்பட்டவர்? ஆழ்வார் சாதிக்கிறார், அம்மான் அழிப்பிரான் அவனெவ்விடத்தான் அப்படின்னு. ஸ்ரீவைகுண்டத்துல சதா பஷ்யந்தி சூரையகான்னு நித்திய முக்தர்கள் சூழ சர்வசக்தித்வனா சர்வஜனா ஆனந்த ஸ்வரூபியா இருக்கக்கூடிய எம்பெருமான் சர்வம் பரவசம் துக்கம்னு சொல்லக்கூடிய துக்கம் மூலமா இருக்கிற இந்த பிரகிருதி மண்டலத்துல கர்ம பரவசனா ஒரு அவதாரத்தை பண்ணுவானா? இப்போ பெரிய செல்வந்தர் ஒருத்தர், மாளிகையில இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் தன்னுடைய எல்லா தனங்களையும் விட்டுட்டு ஒரு வாரம் நான் போய் ஒரு குடிசையில இருந்துட்டு வரேன், கொசுக்கடியிலையும் நாத்தத்துலையும் இருந்துட்டு வரேன் அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகாதோ, அதே போல ஸ்ரீவைகுண்டத்துல சர்வசக்தித்வனா இருக்கக்கூடிய எம்பெருமான் இந்த பிரகிருதி மண்டலத்துல வந்து அவதாரம் பண்றது அப்படிங்கிறது அசம்பாவிதம். அதனால எம்பெருமானுடைய அவதாரங்கள் எல்லாம் மாயாஜாலம் அப்படின்னு சொல்லிடலாமா? இது முதல் சம்சயம். அடுத்தது, சரி, எம்பெருமான் அவதாரங்கள் சத்தியமாகவே இருந்துட்டு போட்டோம். அப்படி சத்தியமாக இருக்கும் பட்சத்துல அவருடைய அவதார பிரகாரம் என்ன? நமக்கு இந்த சரீரம் மற்றும் பிரகிருதி சம்பந்தம், இதனால நம்மளுடைய தர்மபூத ஞானத்திற்கு ஒரு சங்கோச்சம் ஏற்படுறது, ஒரு சுருக்கம் ஏற்படுறது, ஒரு குறைவு ஏற்படுறது. எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா நிக்கில ஹேய பிரத்யநீக கல்யாணக்கியதானன், அதாவது ஹேய குணங்கள் எல்லாவற்றிற்கும் எதிர்த்தட்டாக இருக்கக்கூடியவனாச்சே. அப்படி இருக்கும் பொழுது அவதார தசையில அவனுடைய ஞான பல ஐஸ்வர்ய வீரியம் சக்தி தேஜஸ்ன்னா சொல்லக்கூடிய குணங்களுக்கு ஒரு சுருக்கம் ஏற்படுமா?
மூன்றாவது கேள்வி, அவ்வவதாரங்களில் அவருடைய சரீரம் எப்படிப்பட்டது? இப்போ நம்ம எல்லாம் பிரகிருதி மண்டலத்தில் இருக்கோம். இந்த பிரகிருதி மண்டலத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டவை. சிருஷ்டிக்கப்பட்ட வஸ்துக்கள் எல்லாவற்றிலும் சத்வம், ரஜஸ், தமஸ்னு மூன்று குணங்களுடைய ஒரு கலப்பு இருக்கு. இப்போ என்னுடைய சரீரம், நம்மளுடைய சரீரம் அப்படிங்கிறது மாம்சம், அஸ்தி, மஜ்ஜ அப்படின்லாம் பிராகிருதமாக இருக்கக்கூடிய சரீரம். ஆனால் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவதார காலங்களிலும் அவருக்கு பெருமாளுக்கு பிராகிருத சரீரம் தானா? அவரும் சிருஷ்டிக்கப்படுகிறாரா? நாலாவது, பலவிதமான அவதாரங்களை எடுப்பதால் அவருடைய பிறப்பு கர்மாதீனமானதா? என்னுடைய பிறப்புக்கு காரணம் நான் பண்ணின புண்ணிய பாப ரூபமான என்னுடைய கர்மா. ஒருத்தன் மனுஷனா பிறக்கிறதோ இல்லை பக்ஷியா பிறக்கிறதோ இல்லை மாடா பிறக்கிறதோ எல்லாத்துக்கும் அவனுடைய காரணமாவது கர்மா. எம்பெருமானும் மத்சியம் கூர்மம் வராகம்லாம் அவதாரம் பண்றாரே, அப்போ அவருடைய அவதாரங்களுக்கு காரணமும் கர்மா தானா? அவர் ஏதாவது கர்மா பண்ணியிருக்காரா அப்படின்றது நான்காவது கேள்வி. அஞ்சாவது, அவதாரங்களின் காலம் என்ன? ஒருத்தனுக்கு எப்போ பிறப்பு ஏற்படுறது அப்படின்னா அவனுடைய கர்ம பலன் பக்குவமாகி அந்த கர்மா பலன் கொடுக்கக்கூடிய சமயத்தில் அவனுடைய பிறப்பு அப்படிங்கிறது ஏற்படுறது. இப்போ எம்பெருமானுக்கும் இந்த மாதிரி ஏதாவது காலம் உண்டா? எம்பெருமானின் அவதாரங்களுக்கும் ஏதேனும் கால நிர்ணயம் உண்டா அப்படிங்கிறது ஐந்தாவது சம்சயம். ஆறாவது, அவதாரங்களின் பிரயோஜனம் என்ன? நம் பிறப்பு எதற்கு அப்படின்னா நம்மளுடைய கர்மாவை அனுபவிக்க. இப்போ எம்பெருமானுடைய அவதாரத்திற்கு என்ன பிரயோஜனம்? அவர் ஏதாவது கர்மாவை அனுபவிக்கணுமா? இப்படி ஆறு விதமான சந்தேகங்கள் அர்ஜுனனுக்கு. அதனுடைய வெளிப்பாடு இந்த கேள்வி. இப்போ இதுக்கெல்லாம் கண்ணன் பதில் சொல்ல போறார். அவருடைய சமாதானங்களுடைய தொகுப்பு அதுதான் வந்து நம்ம அவதார ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, ஸ்ரீ பகவான் உவாச்ச பகூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. அர்ஜுனா, பகூனி வ்யதீதானி மே ஜன்மானி, எனக்கு பல பிறவிகள் போயின, தவச்ச உனக்கும் பல பிறவிகள் போயின, என் பிறவிகளை நான் அறிவேன், உன் பிறவிகளை நீ அறிய மாட்டாய் அப்படின்னு சொன்னார். ஆழ்வார் சாதிக்கிறார், எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா அப்படின்னு தேவப்பெருமாள் விஷயமா திருவிருத்தத்தினுடைய முதல் பாசுரத்திலே அங்கே அருளி செய்கிறார்.
இதுலேருந்து என்ன ஏற்படுறது அப்படின்னா, எம்பெருமான் பல அவதாரங்களை எடுப்பவர் அப்படின்னு இதுலேருந்து ஏற்படுறது. அர்ஜுனா, இப்போ உன்னுடைய ஜென்மம் எப்படி சத்தியம்னு நீ அங்கீகாரம் பண்றியோ அதே போல என்னுடைய எல்லா ஜென்மங்களையும் சத்தியம் என்று அங்கீகாரம் பண்ணுவாயாக அப்படின்னு இந்த முதல் ஸ்லோகத்துல கண்ணன் சாதிக்கிறார். முதல் கேள்விக்கான சமாதானம், அவதாரங்கள் எல்லாம் சத்தியங்களே, ஐந்திரஜாலிக்கம் இல்லை அப்படிங்கிறது இங்கே வந்து நமக்கு ஏற்படுறது. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, எம்பெருமான் விஷயத்துல வரும்பொழுது ஜென்மம்னா அவதாரம்னு புரிஞ்சுக்கணும். நம்ம விஷயத்துல வரும்பொழுது ஜென்மம்னா பிறப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எம்பெருமான் பல அவதாரங்களை எடுப்பதனால அவருடைய மேன்மைக்கும் பெருமைக்கும் எந்த ஒரு குறைவும் ஏற்படுவதில்லை. ஆனால் நம்ம விஷயத்துல வரும்பொழுது புனரப்பி ஜன்மம் புனரப்பி மரணம்னு மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுனால நமக்கு அது வந்து ஒரு இழிவு தானே தவிர எம்பெருமான் மாதிரி நமக்கு அதனால ஒரு பெருமையும் கிடையாது. இந்த ஒரு வித்தியாசத்தை நம்ம இங்கே தெரிஞ்சிக்க வேண்டியது. சரி, முதல் ஸ்லோகத்துக்கான முதல் சம்சயத்துக்கான அர்த்தம் சமாதானம் கிடைச்சிருது. அடுத்த ஸ்லோகத்துக்கு போவோம். அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. அஜஹா அபி சன் அவ்யயாத்மா, அஜஹா பிறப்பில்லாதவன், அவ்யயாத்மா அழிவு இல்லாதவன், அஜாயமானோ பகுதா விஜாயத்தேன்னு ஸ்ருதி வாக்கியம். பிறப்பே இல்லாத ஈஸ்வரன் பலவாறாக அவதரிக்கிறான் அப்படின்னு ஸ்ருதி வாக்கியம். பிறப்போ இறப்போ இல்லாத நான் பூதானாம் ஈஸ்வரஹா அபி சன், பூதங்களுக்கெல்லாம் சர்வ வஸ்துக்களுக்கும் எப்பொழுதும் ஈஸ்வரனாகவே இருக்கக்கூடிய நான், அதாவது சர்வ வஸ்துக்களை எல்லாம் நியமிப்பவனாக சர்வசேஷியாக இருக்கும் சர்வேஸ்வரனான நான் என்னுடைய சங்கல்பத்தினால் ஸ்வாம் பிரகிருதிம் அதிஷ்டாய என்னுடைய இயல்பான நிலையில் இருந்து சிறிதும் மாறுபடாமலும் என்னுடைய நிலையை குறைத்து கொள்ளாமலும் எனது அப்ராகிருதமான ஸ்வரூபத்தை பிரேரணம் செய்து அவதரிக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல கண்ணன் தெரிவிக்கிறார். இது இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதுல அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கான சமாதானங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இரண்டாவது கேள்வி என்ன? அவதார தசையில் தன்னுடைய குணங்களுக்கு குறை ஏற்படுமா அப்படின்னா இல்லை. எம்பெருமான் சதா சர்வஜனாகவே இருக்கிறார். அவருடைய சமஸ்த கல்யாண குணங்களுக்கு எப்பொழுதும் சங்கோச்சம், அதாவது குறைவு ஏற்படுவது கிடையாது. அவதார தசையிலும் ஈஸ்வர ஸ்வரூபத்திலும் ஸ்வபாவத்திலும் எந்த ஒரு குறையும் மாறுபாடும் இல்லாமலேயே அவதாரம் பண்ணுகிறார். அதுதான் சொன்னார், அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் அப்படின்னு சொன்னது.
இது இரண்டாவது கேள்விக்கான சமாதானம். மூன்றாவது கேள்வி, அவருடைய சரீரம் எப்படிப்பட்டது? அதுக்கு தான் சொன்னார் ஸ்வாம் பிரகிருதிம் அதிஷ்டாய. அவதார காலங்களிலும் எம்பெருமானுடைய திவ்ய மங்கள விக்கிரகம் சுத்த சத்வமயமானதே, நம்மை போன்ற பிராகிருத சரீரம் இல்லை. ஸ்ரீ வைகுண்டத்தில் எப்படி அவருடைய திருமேனி சுத்த சத்வமயமாக இருக்கோ அதே போல தான் அவதார தசையிலும் அவருடைய திருமேனியானது மாம்சம் அஸ்தி மஜ்ஜ அப்படின்லாம் இல்லாத மூன்று குணங்களுடைய கலப்பு இல்லாத சுத்த சத்வமயமான திவ்ய மங்கள விக்கிரகம். இங்கே அவதாரம்னா விபவம் மட்டுமல்ல, அர்ச்சாவதாரத்தையும் சேர்த்து தான். ஆக அடுத்த தடவை கோவில்களில் இருக்கிற எம்பெருமான் திருமேனி கல்லுன்னோ சுதைன்னோ மரம்னோ லோபம்னோ யாரும் நினைக்க வேண்டாம். அவன் எல்லாமே நித்திய விபூதியில் இருக்கிறது போல அவனுக்கே உரித்தான அசாதாரணமான சிருஷ்டிக்கப்படாத சுத்த சத்வமயமான திவ்ய மங்கள விக்கிரகம் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் இங்கே வந்து புரிஞ்சிக்க வேண்டியது. இது கண்ணனுடைய ஒரு திருவாக்கு. அடுத்தது, அவருடைய அவதாரத்திற்கு கர்மா காரணமா? அதுக்கு தான் சொன்னார் ஆத்ம மாயையா அப்படின்னு. இங்கே மாயான்னா எம்பெருமானுக்கே இருக்கக்கூடிய அத்தியாச்சரியமான சங்கல்ப ஞானமே தவிர அத்வைதிகள் சொல்லக்கூடிய மாயா அப்படின்ற சப்தத்துக்கான அர்த்தத்தை இங்கே புரிஞ்சிக்க கூடாது. இப்போ ஒரு மீனுக்கோ ஆமைக்கோ இல்லை ஒரு பன்றிக்கோ வந்து வாய் இருக்குது, ஆனால் பேச முடியல. அதனுடைய தர்மபூத ஞானத்திற்கு ஒரு சுருக்கம் ஏற்படுறது, அந்த இடத்துல அது வேலை பண்ணலை. இதற்கு காரணம் கர்மா. எம்பெருமானும் மத்ஸ்யம் கூர்மம் வராகம்லாம் அவதாரம் பண்ணாரே, ஆனால் அதற்கு காரணம் அவருடைய சங்கல்பமே தவிர கர்மா காரணம் இல்லை. இப்படி ஒரு ஸ்லோகத்தினால மூணு கேள்விக்கான சமாதானம் சொல்லிட்டார். அடுத்தது அவதாரத்தினுடைய காலம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். யதா யதா ஹி, எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு ஒரு வாட்டம் ஏற்படுமோ, அதர்மத்திற்கு ஒரு எழுச்சி ஏற்படுமோ, அப்பொழுதெல்லாம் அகம் சிருஜாமி, நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு. இங்கே ஒரு சுவாரஸ்யம், தர்மஸ்ய கிளானிஹி அபியுத்தானம் அதர்மஸ்ய, தர்மம் வாட்டம் அடைவதை பொறுக்க மாட்டேன் அப்படின்னார். அதே மாதிரி அதர்மம் தலை தூக்குவதை பொறுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னா, நம்ம சனாதன தர்மத்திற்கு அழிவு என்பதே கிடையாது. வாட்டத்தையே பொறுக்காதவர் அழியிற வரைக்கும் காத்துட்டு இருப்பாரா? அதே மாதிரி அதர்மம் தலை தூக்குவதே பொறுக்காதவர் அது வேரூன்றி ஒரு பெரிய விருட்சமாகிற வரைக்கும் காத்துட்டு இருப்பாரான்னா இல்லவே இல்லை. அதனால் நம்ம தர்மத்திற்கு அழிவு என்பதை ஏற்படாது அப்படிங்கிறது இங்கே வந்து தாத்பரியம். சரி, அடுத்த கேள்வி, அவதாரங்கள்னால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
எம்பெருமான் தனக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனத்திற்காக அவதாரம் பண்றாரா அப்படின்னா அவர் அவாப்த சமஸ்த காமனா இருக்கக்கூடியவர். அதே சமயத்துல நிஷ்காரணமா யாரும் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாளே, அப்போ இந்த அவதாரங்களுக்கெல்லாம் என்ன பிரயோஜனம்? அதுக்கு தான் சொன்னார், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சாதுக்களை ரட்சிப்பதற்கும் துஷ்டர்களின் அழிவுக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலும் நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சாதுக்கள் அப்படின்னா யார் அப்படின்னா தம் தமக்கு ஏற்பட்ட வர்ணாசிரம தர்மத்தை யார் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களே சாதுக்கள். இப்போ இந்த வர்ணாசிரம தர்மங்கள் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னா சாஸ்திரங்கள் நமக்கு விதிக்கக்கூடியவை தர்மங்கள். இந்த சாஸ்திரங்களை நமக்கு கொடுத்தது யாருன்னா சாக்ஷா ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு கொடுத்தவை. ஆக வர்ணாசிரம தர்மங்களை அனுஷ்டித்தல் அப்படிங்கிறது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய நேரடியான கட்டளை. அந்த கட்டளையை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எம்பெருமானுடைய பிரீத்திக்கு பாத்திரமாகிறார்கள், அவர்களே சாதுக்கள். அப்போ துஷ்டர்கள் யாருன்னா சாதுக்களுக்கு எதிர்த்தட்டில் இருப்பவர்களும் சாதுக்களை தங்கள் தர்மங்களை செய்ய விடாமல் தடுப்பவர்களும் துஷ்டர்கள். இந்த சாது பரித்ராணம் பற்றி சுவாமி தேசிகன் சில்லறை ரகசியங்கள்ல தத்துவ நவநீதம் அப்படிங்கிற ரகசியத்துல ஒரு பாசுரத்துல காட்டுறார். பயிரில் களைபோல் அசுரரை காய்ந்தான் அப்படின்னு சுவாமி சாதிக்கிறார். பயிருக்கு நடுவுல அங்கங்க களை முளைச்சி அந்த பயிருக்கு போய் சேர வேண்டிய இந்த சக்தியெல்லாம் இந்த களை எடுத்துன்றோம். அப்போ அந்த களையை அகற்றுவது அப்படிங்கிறது அந்த பயிருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு ரட்சணம். அதுபோல சாதுக்கள் மத்தியில் இருந்து கொண்டு அவர்களை அவர்கள் தர்மங்களை செய்ய விடாமல் தடுக்கும் துஷ்டர்களை ஒழிப்பது அப்படிங்கிறது சாது ரட்சணத்தினுடைய ஒரு அம்சம். தர்மத்தை அனுஷ்டிப்பவர்களை ரட்சணம் பண்ணாலே தர்மம் தானாக ஸ்தாபனமாகிவிடும் இல்லையா? ஆக எம்பெருமானுடைய அவதாரத்தின் முக்கிய பிரயோஜனம் சாது பரித்ராணம் அப்படிங்கிறது இங்க நமக்கு ஏற்படுறது. இப்படி அர்ஜுனனுடைய 6 சம்சயங்களுக்கு 4 ஸ்லோகங்கள் மூலமா கீதாச்சாரியன் சமாதானம் சொல்லிட்டார். அவதாரங்களுக்கெல்லாம் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னார். அடுத்தது இந்த அவதார ரகசிய ஞானத்தை தெரிந்து கொள்வதால் என்ன பிரயோஜனம், இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகத்தினால காட்டுறார். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. எவன் என்னுடைய அவதார ரகசியத்தை உள்ளது உள்ளபடி அறிகின்றானோ அவன் இப்பொழுது எடுத்துள்ள சரீரத்தை விட்டதும் மீண்டும் மற்றோர் சரீரம் எடுக்காமலேயே என்னை அடைந்து விடுகிறான் அப்படின்னு இங்க பலனை சொல்லி சொன்னார்.
இப்போ நம்ம அவதார ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது சரணாகதி பண்ணிக்காமலே மோட்சம் வந்துருமா அப்படின்னு இங்கே ஒரு கேள்வி. மூன்று விதமான அதிகாரிகள்: எம்பெருமானிடத்தில் பக்தி இல்லாதவர்கள், பக்தி யோகத்தை அனுஷ்டிப்பவர்கள் மற்றும் மோட்சத்தை விரும்பும் பக்தி யோகம் செய்ய சக்தி இல்லாத நம்மை போன்ற அகிஞ்சனர்கள். இப்படி மூன்று விதமான அதிகாரிகளுக்கும் இந்த அவதார ரகசிய ஞானமானது எப்படி பலன் கொடுக்கறது அப்படிங்கிறத தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல எம்பெருமானிடத்தில் பக்தி இல்லாதவர்கள் விஷயத்துல இந்த அவதார ரகசிய சிந்தனம் ஒரு பக்தியை ஏற்படுத்தி நாளடைவில் அந்த பக்தியை பிரபத்தியிலோ பக்தி யோகத்திலேயோ மூல பண்ணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, பக்தி யோகம் செய்யக்கூடிய உபாசனர்கள் விஷயத்துல வரும் பொழுது இந்த சிந்தனம் அவர்கள் யோகத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய பாபங்களை போக்கி ஒரு உபாய பூர்த்தியை ஏற்படுத்தும். உபாய பூர்த்தி பக்தி யோகத்தில் ஏற்பட்டது அப்படின்னா அந்த ஜென்மத்திலேயே அவனுக்கு மோட்சம் சித்திக்கும் இல்லையா? சரி, அடுத்து சரணாகதி பண்ணக்கூடியவர்கள் விஷயத்துல வரும்பொழுது அந்த சரணாகதி பண்ணும் சமயத்திலும் பண்ணின பிறகும் இவன் நம்மை ரட்சித்தே தீர்வான் அப்படிங்கிற அந்த மகா விஸ்வாசத்தை ஏற்படுத்தும். யதா யதா ஹி தர்மஸ்ய பரித்ராணாய சாதுனாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கார் இல்லையா? ஆக இந்த அவதார ரகசிய சிந்தனமானது நேரடியாக மோட்ச பலனை தராது. அது எம்பெருமானிடத்தில் ஒரு பக்தியையோ பிரீத்தியையோ உபாய பூர்த்தியையோ இல்லை மகாவிஸ்வாசத்தையோ ஏற்படுத்தி அதன் மூலமாக தேக அவசானத்துல மோட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு அர்த்தம். சுவாமி தேசிகன் ஸ்ரீமத் சாரத்துல தத்வத்ரய சிந்தனா அதிகாரம் அப்படின்ற அதிகாரத்துல ஈஸ்வர தத்துவத்தை நிரூபணம் பண்ணிட்டு வரும் பொழுது எம்பெருமான் 5 ஸ்லோகங்கள்ல சொன்ன அர்த்தங்களை சங்கிரகமா ஒரு கேப்சியூல்ல நமக்கு இங்க கொடுக்கிறார். அப்படி சொல்லும் பொழுது இவ் அவதாரங்கள் எல்லாம் சத்தியங்கள் என்றும் பகூனிமே வியதீதானின்னு சொன்ன ஸ்லோகம், இவற்றில் ஈஸ்வரனுக்கு ஞான சங்கோச்சம் இல்லை என்றும் இவ்விக்கிரகங்கள் சுத்த சத்துவங்கள் என்றும் இவற்றிற்கு ஈஸ்வர இச்சா மாத்திரமே காரணம் என்றும் அப்படின்னு இங்க 3 விஷயம் சொன்னார். இதுதான் ரெண்டாவது ஸ்லோகத்துல காட்டின அர்த்தம். அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதின் சுவாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்மமாயான்னு சொன்ன விஷயம் இது காரணம் என்றும், தர்ம ரக்ஷணம் பண்ண வேண்டும் காலமே காலம் என்றும், இது வந்து யதா யதா ஹி தர்மஸ்யன்னு அவதாரங்களுக்கான காலத்தை சொன்ன ஸ்லோகம். அடுத்தது சாது பரித்ராணாதிகளே பிரயோஜனங்கள் என்றும், இது பரித்ராணாய சாதுனான்னு சொன்ன கடைசி சம்சயத்துக்கான ஸ்லோகம். இவ்வர்த்தங்கள் தெளிந்து அனுசந்திப்பார்க்கு ஏக ஜன்மத்திலே சுவாதிகாரானுகுண சமீஹித உபாய பூர்த்தியாலே ஜன்மாந்திரம் அனுபவியாதே முக்தராகலாம். இதுதான் சொன்ன பலன்.
என்றும் பகூனிமே வியதீதானி என்று தொடங்கி 5 ஸ்லோகத்தாலே கீதாச்சாரியன் அருளி செய்தான் அப்படின்னு சுவாமி தேசிகன் நமக்கு சங்கிரகமா இந்த பங்கியில நமக்கு காட்டுறார். ஒரு சின்ன ரீகேப் பண்ணுவோம். அவதாரங்கள் எல்லாம் சத்தியங்களே. இவற்றில் ஈஸ்வரனுக்கு ஞானம் முதலியவற்றின் சங்கோச்சம் கிடையாது, சம்பூர்ண விகாசமே உண்டு. இந்த விக்கிரகங்கள் சுத்த சத்வங்கள். பலவிதமான அவதாரங்களுக்கு காரணம் எம்பெருமானுடைய சங்கல்பம்தான், கர்மா இல்லை. தர்மரக்ஷணம் பண்ண வேண்டிய காலமே அவதாரங்களுக்கு உரிய காலம். அவதாரங்களின் பிரயோஜனம் சாதுக்களை காப்பதும் துஷ்டர்களை அழிப்பதும் மற்றும் தர்மத்தை நிலைநாட்டுவதே ஆகும் அப்படின்னு இந்த அவதார ரகசியத்தினுடைய ஒரு சாரம். இப்படி 5 ஸ்லோகங்கள் மூலமா கண்ணன் தன்னுடைய அவதாரத்திற்கான பிரகாரம், காலம், காரணம் மற்றும் பலன் ஆகியவற்றை வெளியிட்டருளினார். அடியேன் அதை யதாமதி விஞ்ஞாபனம் பண்ணினேன். அடியேன் சொன்ன விதத்தில் தோஷங்கள் இருக்கலாம், அவை அனைத்தும் அடியேனையே சேர வேண்டியது. நிறைகள் ஏதாவது இருக்குமாயின் அது அஸ்மதாச்சாரியன் ஸ்ரீ உவே நாவல்பாக்கம் வலையப்பேட்டை ராமாச்சார் சுவாமியே சேர வேண்டியது. இப்படி இந்த தலைப்பில் அடியேன் ஒரு 2 வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு சுவாமி கிட்ட அனுமதி கேட்கும் பொழுது நன்னா சொல்லு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் சில சூக்ஷ்மமான அர்த்தங்களை அடியேனுக்கு சுவாமி மீண்டும் ஒரு முறை அர்த்தம் சொல்லி அனுகிரகம் பண்ணினார். சுவாமியினுடைய பரம கிருபைக்கு தலையல்லால் கைமாறில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் பல மகனியர்கள் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த ஒரு சபையில் அடியேனையும் ஒரு பொருட்டா எண்ணி இங்கே பேச அனுமதி தந்த ஸ்ரீ APN சுவாமி, ஸ்ரீ ஐந்தை அமுதன் சுவாமி அவர்களுக்கு அடியேனுடைய பிரணாமங்களையும் கிருத்தஜதையையும் தெரிவிச்சுண்டு, இவ்வளவு காலம் பொறுமையாக செவிசாய்த்த பாகவதர்களுக்கு அடியேனுடைய தன்யவாதங்களை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். கபிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தாசன்.